Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தல அஜித் அவர்களுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரே ஒரு படம் மட்டும் இசையமைச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதாவது சிங்கிள் மியூசிக் டைரக்டருங்க. அந்த மியூசிக் டைரக்டர் வந்து அஜித்குமாருக்கு ஒரே ஒரு படம் தாங்க இசையமைச்சிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஜித்குமார் அவர்கள் வந்து 1993ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் அமராவதி படம் மூலமாக தான் அறிமுகமானாங்க நம்ம சினி இண்டஸ்ட்ரிக்கு தமிழில். இருந்த படத்தில் வந்து பாலபாரதி அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் இவர் ஒரே ஒரு படம், இந்த அஜித்குமாருக்கு ஒரு படம் மட்டும் தான் இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து டைரக்டர் செல்வா தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் சங்கவி கூட நடிச்சிருக்கிறாங்க. இதில் அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை பற்றி நம்ம பேச தேவையே இல்லை. இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. ரெண்டாவது படம் 1994ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசில் பாசமலர்கள் அப்படிங்கிற படத்துக்கு VM Narasimha அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் மியூசிக் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் மைனர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்துக்கு இசைவாணன் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் இசையமைச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் உல்லாசம் அப்படிங்கிற படத்துக்கு கார்த்திக் ராஜா இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எல்லாமே செம சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. இதில் வந்து விக்ரமும் நடிச்சிருக்கிறாங்க. இவருக்கு ஜோடியாக, அதாவது நம்ம அஜித்துக்கு ஜோடியாக மகேஸ்வரி நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து அஜித் வந்து குரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 26வது வயசில் ராசி அப்படிங்கிற படத்துக்கு சிற்பி வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் ரொம்ப ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இதில் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. ஆறாவது படம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் என்னை தாலாட்ட வருவாளா அப்படிங்கிற படத்துக்கு அசோகா அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கேமியோ ரோல் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஏழாவது படத்தை பார்த்தல, ஏழாவது படம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 32வது வயசில் ஆஞ்சநேயா அப்படிங்கிற படத்துக்கு மணி சர்மா இசையமைச்சிருக்கிறாங்க. ஏழாவது படத்தை பார்த்தாச்சு. எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் ஜனா அப்படிங்கிற படத்துக்கு வந்து தீனா வந்து இசையமைச்சிருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் ராஜாமணி அப்படிங்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஸ்னேகா கூட நடிச்சிருப்பாங்கங்க. இதில் ஜனார்த்தன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல அஜித்குமார். ஒன்பதாவது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் ஆழ்வார் படம் மூலமாக ஸ்ரீகாந்த் தேவா வந்து ஒரே ஒரு முறை தான் இசையமைச்சிருக்காங்க அஜித்குமார். இதில் வந்து செல்லா அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் அசின் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. பத்தாவது படத்தை பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் கிரீடம் படம் மூலமாக ஜிவி பிரகாஷ் ஒரே ஒரு முறை தான் அஜித்குமாருக்கு இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து ஏஎல் விஜய் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து திரிசா கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து சக்திவேல் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதில் பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பாட்டுமே இன்னும் நம்ம மனசுக்குள்ளேயே நினைவில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு பாட்டுமே செம சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து 11வது படத்தை பார்த்தலாம். 11வது படம் 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 43வது வயசில் வீரம் படம் மூலமாக தேவி ஸ்ரீ பிரசாத் ஒரே ஒரு முறை தாங்க அஜித்குமாருக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சிவா டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க.
இதில் தமனா நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து விநாயகம் அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்காங்க. இதுலேயுமே பாட்டு எல்லாமே செம சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. அதுக்கடுத்த படம் பார்த்துடலாம். 12வது படம். 12வது படம் 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 44வது வயசில் என்னை அறிந்தால் படம் மூலமாக ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து நம்ம அஜித் அவர்களுக்கு ஒரே ஒரு படம் தாங்க மியூசிக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் திரிஷா நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சத்யதேவ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. 13வது படத்தை பார்த்துடலாங்க. 13வது படம் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 48வது வயசில் விஸ்வாசம் அப்படிங்கிற படம் மூலமாக டி இமான் வந்து நம்ம அஜித்துக்கு ஒரே ஒரு முறை தான் இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தையும் டேரக்டர் சிவா தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நயன்தாரா நடிச்சிருக்காங்க. இதில் வந்து தூக்குத்துறை அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் ஒவ்வொரு பாட்டுமே செம சூப்பர் ஹிட்டுங்க. அதுவும் ஸ்ரேயா கௌசல் ஹரிஹரன் வாய்ஸில் பாடின அந்த பாடல் எல்லாமே செம சூப்பராக இருக்குங்க. அது உங்களுக்கு எந்த பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 14வது படத்துக்கு போயிடலாம். 14வது படம் 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 52வது வயசில் துணிவு படம் மூலமாக ஜிப்ரான் வந்து இசையமைச்சிருக்காங்க. அஜித்குமாருக்கு ஒரே ஒரு முறை தாங்க. அஜித்குமாருக்கு ஒரே ஒரு முறை தாங்க. இதை வந்து ஹச் வினோத் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் மஞ்சு வாரியா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் டார்க் டேவில் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதுலேயுமே பாட்டு வந்து செம சூப்பராகவே இருக்குங்க. இந்த படங்களில் உங்களுக்கு இந்த 14 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த மியூசிக் டைரக்டர் பெஸ்ட்டாக அஜித்குமாருக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.